திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதிகம் பதினெட்டு. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தோகை வீரற்றாற்போல் கண்ணாராவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அழியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி எத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்போ புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பவாய். இந்த பாடலின் பொருளை எப்பொழுது நாம் கேட்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதிகம் பதினெட்டு. இதன் பொருள், அனைத்து பெண்களும் இந்த பொய்கையிலே நீராடிக்கொண்டு சிவபெருமானின் பெருமைகளையெல்லாம் சொல்லுகின்றார்கள். பெண்ணே, உனக்கு தெரியுமா, திருவண்ணாமலையில் உறைபவனாகிய எம்பெருமானது திருவடி தாமரைகளை வணங்குகின்ற தேவர்களுடைய மணிமகுடங்களில் பதிந்திருந்த இரத்தினங்கள் ஒளிமங்கி விடுகின்றன. அதுபோல கதிரவன் தன் கதிர்களுடன் தோன்றியதும் பனி மேகம் நீங்கியது, நட்சத்திரங்களும் ஒளிமங்கி மறைந்தன. எனவே பெண்ணாகியும் ஆணாகியும் அலியாகியும் விண்ணாகியும் மண்ணாகியும் எத்தனைக்கும் வேறுபட்டும் கண்ணால் பருகப்படும் அமுதமாகவும் இருக்கும் எம்பெருமானின் திருவடிகளை நாம் பாடி இந்த புதுநீரில் நாம் நீராடுவோம் என்று சொல்லி அந்த பெண்கள் எல்லோரும் இறைவனுடைய புகழை பாடி அங்கே மகிழ்ந்து போற்றி நீராடுகின்றார்கள். இதுவே இந்த பதினெட்டாம் பதிகத்தின் பொருளாகும். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.